திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 10ஆம் திருமுறையாக thirumular nayanar.
செய்த திருமந்திரம்.
இன்னைக்கு இந்த தந்திரத்தில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
திருமந்திரம்.
1ஆம் தந்திரம் 18 அன்புடைமை. அன்போடு இருக்கிறவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்றதை சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை போல் தெரியாத இருக்கிறவங்களுக்கும் இது போய் சேரணும், நாமளே இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எளிமையான இந்த பணியை மென்மேலும் ஆதரவு கொடுத்து அனைவரும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. நீங்கள் ஒன்றும் பண்ணலைன்னா கூட எல்லார்கிட்டையும் அன்பாக இருங்க. அன்பு ஒன்று தான் நம்ம இறைவனாண்ட காட்ட வேண்டிய ஒன்று. நம்ம எதை கொடுக்குறோம்ன்றதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அன்பு தான் அவருடைய பிரதானமே, அன்பு தான். அன்பாக இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி அன்பாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் தெய்வத்தை அடையலாம் அப்படின்றத சொல்கிறார் பாருங்க. அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பு சிவம் இரண்டும் என்பார் அறிவில்லாதவங்க. அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அந்த அன்பு தான் சிவமாக உட்காந்துருக்குதுன்றது யாருக்கும் தெரியாது அப்படின்றத அருமையாக சொல்கிறார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின், அந்த அன்பு தான் சிவன்னு தெரிஞ்சுக்கின பிறகு அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
அன்பே அமர்ந்திருந்த
அன்பு தான், அன்பு தான், அன்பு தான் எல்லாத்துக்கும் காரணம். அன்பு இருந்துன்னா எந்த வம்புவாதம் வராது நம்மளாண்ட. திருச்சிற்றம்பலம். நம்ம கோள்கள் கூட நம்ம தொல்லை தராது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு தீமை செய்கிறவங்களுக்கு தான் அவர் கணக்கு எழுதுவார். தீமையே செய்யாமல் நன்மையை செய்கிறவங்களுக்கு எந்த கெடுதியும் வராது. 9 பேரும் நல்லது தான் செய்வாங்க சிவபெருமானுடைய அன்புக்கு பாத்திரமானோம்னா. அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. பொன்னை கடத்திலங்கும் புலித்தோளினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை துண்ணி கிடந்த சுடுபொடியாடி பின்னி கிடந்ததென் பேரன்புதானே. என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலிற் பொரிய வறுப்பினும் அன்பொடு உருகி அகங்குழைவார்க்கன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாதே. ஆர்வம் உடையவர் காண்பார் அறந்தன்னை, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை கோர நெறிகொடு கொங்கு புக்காரே.
உடையவர்
என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின் முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின் பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பெனக்கே தலை நின்றவாறே. தானொரு காலம் சயம்பு என்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும். தானொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. முன் படைத்து இன்பம் படைத்த முதலிடை அன்பு அடைத்த எம்பெருமானை அருகிலார் வன் படைத்த இந்த அகலிடம் வாழ்வினில் அன்பு அடைத்தான் தன் அகலிடத்தானே. கருத்துரு செம்பொன் செய்காய் கதிர் சோதி இருத்தியும் வைத்தும் இறைவன் என்று ஏத்தியும் அருத்தியுள் ஈசனை யாரருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே.
விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே.
நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அரிதேயும் மனிதர்கள் செய்யுள வைப்பர் எந்தை பிரானென்று நச்சியே அண்ணலை நாடுகிலார்.
உடலால்
அன்பின் உள்ளான் புறத்தான் உடலாயுளான் முன்பின் உள்ளான் முனிவர்க்கும் பிரானவன்.
உடலால்
அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பினுள்ளார்க்கே அனை துணையாமே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சமாவது நினைக்கிறோமா? நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையோ அவர் மேலே பாசம் வைக்கிறாங்களா? தினம் தூங்குறோம் தூங்குறோம், அப்படியே போயிட்டா என்ன ஆகும்? மறுபடியும் நம்மளுக்கு முழிப்பு கொடுக்குறார். நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பர் எந்தை பிரானென்று நச்சியே அண்ணலை நாடுகிறாரே. இதெல்லாம் தெரிஞ்சு இப்போ நம்ம தூங்கி எழுந்து நல்லபடியாக சிவபெருமானை போய் சேவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நன்றி சொல்கிறோமா? அவரை பற்றி நினைக்கிறோமா? எதுவும் கிடையாது. இதையெல்லாம் நீங்கள் நினைக்கலன்னா அவ்வளோதான். அதனால் சிவபெருமானை நினச்சி தினந்தோறும் வேண்டுங்க, படிங்க, பாடுங்க. நாமும் 10ஆம் திருமுறையை படித்தோம். இதன் மூலம் சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். 10ஆம் திருமுறையில் திருமூலர் கொடுத்த 1ஆம் தந்திரம் 18 அன்புடைமை. இதை இன்னைக்கு நாம் சிறப்பாக பார்த்தோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.